ஸ்ரீ குருப்யோ நமக. சீரடி சாய்பாபா சத்சரிதம் பார்ட் சிக்ஸ். பக்குவப்பட்ட மனமிருந்தால் சாய்பாபா அருள் கிடைக்கும். ஒருவருக்கு சாய்பாபா தரிசனம் தர வேண்டுமென்று நினைத்துவிட்டால் அந்த நபர் எந்த முயற்சியும் செய்யாமலேயே அவருக்கு மகானின் தரிசனம் கிடைத்துவிடும். பம்பாயை சேர்ந்த லாலா லக்ஷ்மிசந்த் என்பவரின் கனவில் வயதான ஒருவர் தாடியுடனும் அவரை சுற்றி நான்கைந்து பேர் இருப்பது போலவும் கனவு கண்டார். அவர் அதற்கு முன்பாக சாய்பாபாவை தரிசிக்கவில்லை. ஆதலால் அந்த முதியவர் யாராக இருக்கக்கூடும் என்று சிந்தித்தார். அந்த தருணத்தில் அவரின் நண்பரின் இல்லத்தில் தாஸ்கனுவின் கீர்த்தனைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக லக்ஷ்மி சந்துக்கும் அழைப்பு வந்திருந்தது. தாஸ்கனு எப்போது கீர்த்தனை செய்தாலும் சாய்பாபாவின் படத்தை முன்னால் வைத்து வணங்கிய பிறகே பூஜை செய்வது வழக்கம். லக்ஷ்மி சந்த் கீர்த்தனைக்கு வந்தபோது அவருக்கு ஒரு அதிசயம் காத்திருந்தது. தாஸ்கனு கொண்டு வந்திருந்த புகைப்படத்தில் இருப்பவரின் உருவமும் தான் கனவில் கண்டவரின் உருவமும் பொருந்தியிருந்தது. பின்னர் அவரே ஷீரடியில் வசிக்கும் சாய்நாதர் என்பதை அறிந்து கொண்டார். தாஸ்கனுவின் கீர்த்தனையை கேட்டவுடன் சாய்நாதர் மீது லக்ஷ்மி சந்துக்கு பக்தி உண்டாகியது. ஆனால் அவருக்கு எப்படி ஷீரடிக்கு சென்று மகானை தரிசிப்பது என்பது புரியாமல் இருந்தது. ஆனால் சாய்பாபா லக்ஷ்மி சந்தை காண்பதற்கு திருவுள்ளம் கொண்டு விட்டார். அதன் பிறகு அவரால் செல்ல முடியாமல் இருக்க முடியுமா? லக்ஷ்மி சந்தின் நண்பரான சங்கர ராவ் ஒரு நாள் லக்ஷ்மி சந்தை சந்தித்து தன்னுடன் ஷீரடிக்கு வருகிறாயா என்று கேட்டார். இந்த வாய்ப்புக்காகவே காத்திருந்த லக்ஷ்மி சந்தும் வருவதாக ஒப்புக்கொண்டார். ஆனால் அவரிடம் ஷீரடிக்கு செல்வதற்கு தேவையான பணம் இல்லை. எனவே ஒருவரிடம் பதினைந்து ரூபாய் கடனாக பெற்றுக்கொண்டு சங்கரராவுடன் ஷீரடிக்கு புறப்பட்டார். சாய்பாபாவுக்கு சமர்ப்பிப்பதற்காக சில கொய்யாப்பழங்கள் வாங்க வேண்டும் என்று விரும்பினார் லக்ஷ்மி சந்த். இவர்கள் செல்லும் போது சாய்பாபாவை பற்றி பாடல்கள் பாடிக்கொண்டு சென்றனர். அப்படி பாடுவதிலும் சுற்றியிருக்கும் இயற்கை காட்சிகளை காண்பதிலும் தன் கவனத்தை செலுத்தினார். இதன் காரணமாக அவர் கொய்யாப்பழங்களை வாங்க மறந்துவிட்டார். சாய்பாபாவை தரிசிக்க செல்லும் வழியில் சில முஸ்லிம் பக்தர்களும் பயணித்தனர். அவர்களிடம் லக்ஷ்மி சந்த் சாய்பாபாவை பற்றி விசாரித்தார். அந்த பக்தர்களும் சாய்பாபா சிறந்த ஞானி என்றும் அவரை ஒரு மகான் வடிவத்தில் இருக்கும் கடவுள் என்றும் கூறினர். இதை கேட்ட லக்ஷ்மி சந்த் ஆனந்தமடைந்தார். வண்டி நெடுந்தூரம் சென்ற பின்தான் சாய்நாதருக்கு தான் கொய்யாப்பழங்கள் வாங்க எண்ணியிருந்ததையும் ஆனால் அதை மறந்துவிட்டதையும் எண்ணி வருந்தினார். இந்த சிறிய விஷயத்தை கூட சாய்பாபா நமக்கு நினைவுபடுத்தவில்லையே என்று தன் மனத்தினுள் கடிந்து கொண்டார். அவர் அப்படி நினைத்து கொண்டிருக்கும் போதே ஒரு மூதாட்டி கொய்யாப்பழங்கள் நிறைந்த கூடையுடன் அங்கு வந்தாள். அவளிடம் தன் விருப்பம் போல கொய்யாப்பழங்களை வாங்கி கொண்டார். அந்த மூதாட்டி மீதியிருந்த பழங்களையும் அவரிடம் கொடுத்து தனது சார்பாக சாய்பாபாவிடம் அளிக்கும்படி வேண்டினாள்.
பின் இருவரும் ஷீரடிக்கு சென்றார்கள். துவாரகாமயிக்கு சென்று சாய்பாபாவை தரிசித்தார்கள். அவரை தரிசித்ததுமே லக்ஷ்மி சந்த் மிகுந்த பரவசமடைந்தார். சாய்பாபா லக்ஷ்மி சந்தையும் சங்கரராவையும் ஆசீர்வதித்தார். பின்னர் சாய்பாபா லக்ஷ்மி சந்தை பார்த்து, இப்போதாவது என் மீது உனக்கு நம்பிக்கை ஏற்பட்டதா? ஒருவரிடம் கடன் வாங்கிக் கொண்டு என்னை தரிசிக்க வந்தாய். ஆனாலும் வழியில் என்னை பற்றி பிறரிடம் விசாரிக்கிறாய். ஏன் பிறரை வினவ வேண்டும்? நீயே நேரடியாக தெரிந்து கொள்ளக்கூடாதா என்று கேட்டார். இதை கேட்டவுடன் லக்ஷ்மி சந்த் மிகவும் ஆனந்தமடைந்தார். அவர் மீண்டும் ஒருமுறை சாய்பாபாவின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி உதியுடன் ஆசீர்வாதத்தையும் பெற்றார். இவ்வாறு சாய்பாபா தன் பக்தர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை தம்மிடம் அழைத்து ஆசீர்வதிக்கவே செய்கிறார். நம்பிக்கை இருந்தால் சித்திரத்திலும் உயிருடன் இருப்பேன். ஸ்ரீ சாயிநாதரின் இரண்டு மகத்தான உபதேசங்கள் நம்பிக்கையும் பொறுமையும் தான். சாய்பாபா சத்சரிதம் பார்ட் செவன் தொடரும்.